இயற்கை மருத்துவத்தில் இப்போ உடம்பு வரக்கூடிய வலிகள், பெயின்னு சொல்கிறோம்ல, நம்ம வேறு ஒரு முறைகளில் பெயின் கில்லர்ஸை யூஸ் பண்ணுறோம் இல்லையா, வலி நிவாரணியை. நம்ம அதெல்லாம் தேவையில்லை. உடல் வலியை எப்படி போக்கலாம்? ஒரு 3 நிலையில் எடுத்துக்கோமே. ஒன்று வந்து எங்கே வலிக்குதோ அந்த இடத்த தண்ணீரில் அமுக்கணும். ஹைட்ரோதெரப்பின்னு சொல்லக்கூடியது நீர் சிகிச்சை. நமக்கு இப்போ வந்து காலில் ஒரு வலி இருக்குன்னா காலை வந்து நீரில் முழுக்கி வைக்கணும். உடம்புலேயே வலி இருக்குன்னா நீர் தொட்டிகளில் அல்லது குளத்தில் நீரில் நம்ம உடலை வந்து ஒரு 10-15 நிமிஷம் வச்சுருக்கிறது நீர் சிகிச்சையில் வலியை போக்கலாம். அதுக்கு அடுத்தது எங்கே வலிக்குதோ நம்ம மண், அதாவது இன்றைக்கி வந்து நிறைய இயற்கை விவசாயம் பண்ணக்கூடிய பண்ணைகள் இருக்குது. அந்த பண்ணையில் இருக்கக்கூடிய மண் அல்லது புற்று மண், இதை நல்லா கரைச்சி அந்த இடத்துல பற்று மாதிரி போட்டுக்கிட்டு காஞ்ச உடனே கழுவிட்டிங்கன்னா அங்கே வலி போயிடும். இது 2, நீர் சிகிச்சை, மண் சிகிச்சை. உணவில் வந்து அன்னாசி பழம் இருக்கு இல்லையா, அன்னாசி பழ சாறை நீங்கள் அருந்துனீங்கன்னா உங்கள் உடல் வலி வந்து மிக அருமையாக சரியாகும். நீரால், மண்ணால், அன்னாசி பழத்தால் உடல் வலியை போக்கலாமே.